அன்பான ஜோதிட அபிமான்களே, இங்கே நீங்கள் காணப்படுவது நாகராஜா கோயில் என்ற தமிழகத்திலே பிரசித்தி பெற்ற ராகுஸ்தலம். இங்கு ராகு பகவான் இப்பொழுது நமக்கு கும்பராசியிலே வந்து உள்ளார்கள். ஆகவே கடக ராசியினருக்கு அஷ்டமஸ்தானமும் சிம்ம ராசிக்காரனுக்கு சப்தமஸ்தானமும் இருப்பதால் நீங்கள் இந்த கோயிலுக்கு சென்று முறையோடு வழிபட்டால் நல்லவை நடக்கும். ராகுவுக்கு எந்த தனி ஸ்தலம் இங்கு உள்ளது. ஆகவே இந்த புண்ணிய ஸ்தலம் நாகர்கோவிலிருந்து நெடுங்காலமாக புகழ்பெற்ற இது. உங்களுக்கு ராகு தோஷம் இருந்தாலும் சரி, பிறந்த ஜாதகத்தில் ராகு 8இல் இருந்தாலும் சரி, 10இல் இருந்தால் உங்களுக்கு மருத்துவ துறையில் நல்ல சாதனை படைக்கலாம். 12இல் இருந்தால் ராகுவுடைய பூர்வீக சொத்தில் ஏதாவது வில்லங்கம் வந்தால் கூட இங்கே வந்து நீங்கள் ராகுவை வழங்கினால் கூட அந்த சொத்தை வாங்கி தருவார்கள். அது மாதிரி சரும வியாதி சார்ந்த பல தொல்லைகள் நமக்கு இருந்தால் கூட இந்த ராகு பகவானை வந்து அங்குள்ள நாகரம்மன் சிலைக்கு, அதாவது அநேக இடங்களில் எங்கு பார்த்தாலும் எங்களுக்கு சர்ப்பத்தினுடைய, அதாவது பாம்பினுடைய ராகுவினுடைய ஹெட் தலைஸ்தானம் மட்டும்தான் நிறைய எங்கு பார்த்தாலும் இருக்கும். அவைகளுக்கு பால் ஊற்றி நீங்கள் முறையோடு வணங்கினால் கூட உங்கள் சரும நோய் போகும். அதேபோல் நீங்கள் கோமேதகம் என்ற ராசிக்கல் அணிந்தால் கூட உங்களுக்கு இதாகும். ஆகவே 10ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் சரி, 12இல் இருந்தாலும், 5ஆம் இடத்தில் உங்கள் ராகு இருந்தால் கூட சந்தான பாக்கியம் சில பின்னடைவு வரும். ஆகவே நீங்கள் பிரசவ காலத்தில் கொஞ்சம் உஷாராக இருந்து இந்த ராகு பகவானை கும்பிட்டால் கூட சந்தாபானத்தில் உள்ள கெடுதல் மறையும். ஆகவே இது ஞாயிற்றுக்கிழமை இங்கே ரொம்ப விசேஷமாக சொல்கிறார்கள். இது சமீபத்தில் எடுத்த புகைப்படம் தான் இது. இந்த கோயிலுக்கு சென்று பாருங்கள். இந்த மகாராஜா காலத்திலேயே பிரசித்தி பெற்றது. ஆகவே நாகர்கோவில் சென்று இந்த நாகராஜ கோயிலுக்கு சென்று அவரை தரிசித்து வேண்டிய புண்ணியங்களை சேர்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Pandit M.A.P Pillai, 9380173464. நன்றி, வணக்கம். அன்பர்களே, அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில், அதாவது லக்னத்திற்கு 5இல் ராகு இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய சந்தான பாக்கிய விவகாரத்தில் சில பின்னடை வரும். ஆகவே நீங்கள் இந்த கோயில் ஸ்தலத்தில் போய் ஒரு இரவு தங்கி, நாகர்கோவிலே தங்கி முறையோடு ஆதிசேஷனை, அதாவது இந்த ராகு பகவானை வணங்கி வந்தால் இருந்த தடைகளெல்லாம் போய் குறுகிய காலத்திலேயே சந்தான பாக்கியத்திற்கான வழிகை செய்யப்படும். ஆகவே இங்கே முறையோடு வணங்கி வாருங்கள், நன்மைகள் கிடைக்கப்படும். நன்றி, வணக்கம்.